Nigazh நேயர்களுக்கு வணக்கம். Nigazh நேயர்களுக்கு வணக்கம். இந்த V3 app, V3 ஆப்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்து இன்றைக்கி வந்து நிறைய பிரச்சனைகளையும் சர்ச்சைகளையும் கிளப்பிட்டு இருக்கு. அந்த ஓனரை வந்து ஒரு சர்ச்சையில் வந்து, அதாவது ஒரு 100 பேரை 200 பேரை கூட்டிகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் இது பண்ணனால அவரை கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த ஆப் வந்து லாபகரமான ஒரு ஆப் தான், இதில் வந்து நாங்கள் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிறைய பேர் இந்த ஆப் பற்றி பேசியிருக்காங்க. இருந்தாலும் என்னோட நேரடி அளவு சில விஷயங்கள்னால நான் வந்து உங்கள்கிட்ட பேச வரேன். எந்த ஒரு ஆன்லைன் ஆப்பும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா பணத்தை வந்து பெற்றுத்தரது கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, நீங்கள் வீடியோ பாருங்கள், நீங்கள் யாராவது வீடியோ பார்த்து காசு சம்பாரிச்சிருக்கீங்களா, வீடியோ பாருங்கள், அந்த வீடியோ பார்க்குறனால உங்களுக்கு வருமானம் வருது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதாவது வீடியோ பார்க்குறனால நமக்கு எப்படி வருமானம் வரும்? அன்றைக்கி இந்த ஒரு ஒரு வீடியோவும் பார்க்கும்போது அவங்க விளம்பரதாரர் வந்து காசு கொடுக்குறாங்க, அதனால் அந்த காசை வந்து நாங்கள் உங்களுக்கு தரோம் அப்படின்றாங்க. இதே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வீடியோ வந்து சேர்ந்த உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு 10,000 ரூபாய்க்கு நம்ம இங்கே வந்து வீடியோ வந்துச்சு, நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் கட்டுங்க, 20,000 ரூபாய் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் கட்டியாச்சு, 20,000 ரூபாய் அப்படின்னு சொல்லும்போது அந்த 20,000 ரூபாயும் வந்து காசாக கொடுக்க மாட்டாங்களா? அதுக்கு உண்டான வேறு பொருள்கள் மார்க்கெட்டில் இந்த பொருளாக கொடுக்குறாங்க, அந்த பொருளை வந்து நம்ம விற்று காசாக்கிக்கணும். இதுதான் வந்து அந்த இதோட கான்செப்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ஒரு நானும் நிறைய விஷயங்களுக்கு போயிருக்கேன். நானும் ஒரு ஸ்டேஜ் இருக்கும், நல்ல பஃபே ஃபுட்டு, நல்ல சாப்பாடெல்லாம் வந்து பரிமாறி இருப்பாங்க. அங்கே போய் உட்கார்ந்த உடனே அந்த மேடையில் பேச ஆரம்பிப்பாங்க. அதாவது இந்த பொருளை வாங்குங்க அப்படின்றதெல்லாம் பேச மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நம்பரை கொண்டு வந்து வச்சுட்டு, இவர் இந்த மாதம் நல்லா அச்சீவ் பண்ணார், இவர் வந்து ஏறக்குறைய வந்து ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து வியாபாரம் பண்ணியிருக்காரு, இவருக்கு உண்டான லாபமாக நாங்கள் வந்து ஒரு கிஃப்டாக வந்து ஒரு கார் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கார் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 பேர் 5 பேருக்கு வந்து இவங்களுக்கு வந்து ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வந்து கேஷ் கொடுக்குறோம், இவங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம், இவங்கெல்லாம் அச்சீவ் பண்ணவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க வந்து எந்த ஒரு கட்டத்துலையும் நாங்கள் வந்து நீங்கள் வந்து முதலீடு பண்ணுங்கள், இந்த வியாபாரம் பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்லவே மாட்டாங்க. இந்த ஆக்டிவிட்டிஸ் தான் மேடையில் நடக்கும், எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. அது கடைசியாக வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா, அதுவும் நம்ம வந்து யாராவது 4 பேரை கூட்டிகிட்டு போயிருப்போம். ஏன்னா வந்து அந்த கான்செப்டே நம்ம 4 பேரை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற விஷயம் தான் அந்த கான்செப்ட்டு. 4 பேரை நம்ம கூட்டிகிட்டு போயிருப்போம். அங்கே போனோடனே அந்த அவங்க எல்லாரும் இதெல்லாம் நம்ம கூட வரவங்க பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, ஐயோ நம்மளும் இந்த மாதிரி சம்பாதிக்கணுமேன்ற ஒரு ஆசையை மறைமுகமாக நமக்குள்ளே தூண்டுறாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரியான சூப்பரான ஃபுட்டு இருக்கும். நான்வெஜ்ஜு எல்லாமே வெஜ்ஜு சாப்பிட்றவங்க வெஜ்ஜு, நான்வெஜ்ஜில் வந்து எல்லா வெரைட்டியும் வச்சு ஒரு 500 ரூபா டு 1000 ரூபா மதிப்பில் வந்து ஒரு சாப்பாடு இருக்கும். இதெல்லாம் வந்து சாப்பிட்டு நம்ம வெளியில் வந்தவுடனே நமக்கு வந்து உடனே நம்ம வந்து அந்த மைண்டில் தோணும், ஆஹா இந்த மாதிரி நாமளும் சம்பாதிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம அவங்கள்ட்ட கேட்போம், இது என்னங்க விஷயம், ஏது விஷயம் அப்படின்போது, இல்லை இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட்டை கட்டணும். இந்த அமௌண்ட்டை கட்டிட்டு ஒரு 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 லட்ச ரூபா கட்டணும். 1 லட்ச ரூபா கட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு 4 பேரை நீங்கள் சேர்த்திங்கன்னா அந்த 1 லட்ச ரூபா உங்களுக்கு வந்துடும். அந்த 4 பேர் இன்னொரு 4 பேரை சேர்க்கும்போது அவங்களுக்கு 1 லட்ச ரூபா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி அதே சமயத்தில் உங்களுக்கும் அந்த 4 பேர் சேர்க்கும்போது மறுபடியும் உங்களுக்கு 1 லட்ச ரூபா வரும். நீங்கள் இது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 6 மாதத்தில் வந்து நீங்கள் ஒரு 3 கோடி ரூபா 4 கோடி ரூபா சம்பாரிச்சிடலாம். இந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் அவங்க பேசுவாங்க. இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் ஒரு 15 லட்ச ரூபாயை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த 15 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு மேனேஜர் போஸ்டிங்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அவங்க ஒரு 4 பேர் 4 பேரை சேர்த்து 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 ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. இதில் வந்து பணத்தை எடுக்கணும்னு அப்படின்னு அவங்க யோசிக்கும்போது அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இல்லை இன்னும் ஒரு பணத்தை மேலே மேலே போட்டால் இன்னும் மேலே மேலே பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பணம் மறுபடியும் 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 அதில் சம்பாதிக்கிறது, கடன் வாங்குறது எல்லாம் போட்டு இன்வெஸ்ட் பண்ணி இன்றைக்கி 4 கோடி ரூபாய் அவங்க வந்து கடனில் இருக்காங்க. அவங்க அதாவது இது கடனில் இல்லாமல் அவங்க வந்து அவங்களோட இன்வெஸ்டர் எல்லாத்துக்கும் இவங்க காசை திருப்பி கொடுத்துட்டாங்க. அந்த கம்பெனி மூடிட்டாங்க சமீபத்தில். அந்த ஓனர் வந்து இப்போ ஜெயிலில் இருக்கார். இவங்க வந்து பணத்தெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு இவங்க வந்து இப்போ வந்து கடனாளியாக இருக்காங்க. அந்த மாதிரி எந்த ஒரு ஆன்லைன் ஆப்போ இந்த மாதிரி வந்து மல்டி செயின் லிங்க் வியாபாரமோ நிச்சயமாக வந்து லாபம் பண்ணி தராது கட்டாயம். அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் பணத்தை போட்டு ஏமாறாதீங்க. அதாவது அதிக காசு அதிக வட்டிக்கு நம்ம ஆசைப்பட்டாலே நிச்சயமாக வந்து அது நமக்கு வந்து ஒரு பிரச்சனையை தான் கொடுக்கும். நன்றி.